அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. குருஜி, ரொம்ப நாளாக ஒரு கோர்ட்டு கேஸ் இருந்துக்கிட்டே இருக்கு, தீர்வுகளை காண முடியல, நான் என்ன பண்றேன், இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரணும், எப்படியாவது எனக்கு ஏதாவது பரிகாரங்களை சொல்லுங்க அப்படின்னு ஒரு ஏழு எட்டு பேர் கேட்டிருந்த கேள்விகளுக்காக இன்று ஒரு பதில். நான் சொல்ற கோயிலுக்கு ஒரு முறை சென்று வந்தால் உங்க மேல நியாயம் இருக்கு, நேர்மை இருக்குன்னா இந்த கோயிலுக்கு நீங்க சென்று வந்தால் உங்களோட கோர்ட்டு பிரச்சனைக்கு மிக விரைவில் தீர்வுகள் கிடைக்கும். விருதாச்சலம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய கொளஞ்சியப்பர் முருகன் ஆலயத்திற்கு சென்று வாருங்கள். அவ்வளவுதான், முடிஞ்சு, போயிட்டு வாங்க. விருதாச்சலம் பக்கத்துல அந்த முருகன் கோயில் இருக்கு. விருதீஸ்வரர் ஆலயம்னு சொல்லக்கூடிய விருதாச்சலத்தை சுத்தி நான்கு முருகன் கோயில் இருக்கு. அதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பாடல் பெற்ற ஒரு ஸ்தலம் தான் வந்து இந்த கொளஞ்சியப்பர் முருகன் ஆலயம். முருகன் வந்து ஒரு சூட்சமமான முறையில இங்க முதல்ல ஒரு குன்று மாதிரி இருந்திருக்கு. அந்த குன்று மேல ஒரு பசு தொடர்ந்து பால் ஊத்தி கொளஞ்சியா வந்திருக்கு. அங்க வந்து ஒரு சூட்சமமான ஆற்றல்கள் இருந்து மக்கள் வழிபட்டுட்டு இருந்திருக்கிறாங்க. ஒரு நிலக்கல் வழிபாடு மாதிரி வழிபாடு செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த காலத்துல ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அந்த முருகன் கிட்ட போய் எழுதி வச்சுட்டு வந்தாங்கன்னா அந்த பிரச்சனைக்கு தீர்வுகள் கிடைக்கும். அதுவும் அந்த பிரச்சனை ஒரு பஞ்ச உறவுகள் பஞ்சாயத்து வந்துச்சு, சொத்து பிரச்சனை வந்துச்சுன்னா அவங்க எந்த ஊர்ல இருந்து அந்த கோயிலுக்கு போறாங்களோ எவ்வளவு டிஸ்டன்ஸோ ஒரு கிலோமீட்டருக்கு இருபத்தஞ்சு பைசான்னு கால்குலேட் பண்ணி அந்த முருகனுக்கு கோயில போனீங்கன்னா ஆஃபீஸில் ஒரு அப்ளிகேஷன் மாதிரி தருவாங்க. அதில் உங்க பிரச்சனையை எழுதி காணிக்கையை கொடுத்துட்டு அதை கொண்டு வந்து முனீஸ்வரர் ஆலயம் முருகன் கிட்ட வச்சு வழிபாடுகள் செஞ்சுட்டு முனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு விருட்சத்துல இதை கட்டி வச்சுட்டு வந்தீங்கன்னாவே மிக விரைவில் பிரச்சனை சரியாயிடும், கோர்ட்டு கேஸு தீர்ந்துரும். அதற்கு அப்புறம் மறுபடியும் தீர்ந்ததுக்கு அப்புறம் போய் ஒரு காணிக்கையை கட்டிட்டு நீங்க கட்டினதை பிரிச்சு போட்டுட்டு வரணும் அப்படிங்கிறதான் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடியது. பல நூறு ஆண்டுகளாக பல்வேறு விதமான பிரச்சனைகளை இந்த முருகன் ஆலயத்துல தீர்வுகள் கண்டுகிட்டு இருக்காங்க. இங்க முருகன் பீடத்துல தான் இருப்பாரு, முருகன் சிலை உருவத்துல இருக்க மாட்டாரு. வேல் வழிபாடு சூட்சமத்தோட இருக்கக்கூடியதாக இருக்கும். இந்த முருக பீடத்திற்கு சென்று வந்தாலே உங்க வாழ்க்கையில அரசு துறை சார்ந்து, எதிரிகள் சார்ந்து, சங்கடங்கள் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தால் சரியாகும். உண்மையாய் நேர்மையா இருக்கிறவங்களுக்கு வெற்றி அபரீதமாக பெருகும். அது மட்டுமல்ல, இந்த ஆலயத்திற்கு நீங்க அரசு துறையில இருந்தா, அரசியல்ல இருந்தா, கோர்ட்டு வக்கீலோ அட்வொகேட்டோ அல்லது அதில் இருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்தாங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறையாவது இந்த ஆலயத்திற்கு நீங்க சென்று வருவதன் மூலமாக உங்க வேலையில வரக்கூடிய தடைகள், எதிர்மறைகள், பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். ஸோ அப்பேற்பட்ட இந்த கொளஞ்சியப்பன் முருகன் கோயிலுக்கு சென்று வாருங்கள். உங்கள் வாழ்வு வளம் பெறும், நலம் பெறும். நான் சமீபத்தில் சென்று வழிபட்ட பிறகுதான் இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். ஸோ இதை மனசில் வச்சுக்கிட்டு இந்த வழிபாடை நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். நிச்சயமாக தீர்வுகள் கிடைக்கும். முருகன் என மனதில் நினைத்து, கொளஞ்சியப்பர் முருகனை மனதில் நினைத்து இந்த பதிவை பதிவு செய்கிறேன். பார்க்கக்கூடிய உங்களுக்கு ஏதாவது ஒரு சட்ட ரீதியான பிரச்சனைகள் இருந்தால் அதுக்கு தீர்வுகள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். யார் இந்த பதிவு பிடிச்சிருக்கோ அவங்க முருகா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான சூட்சுமமான சக்தி மிக்க பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.